அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். இந்தியா கூட்டணிக்கு கொல்லி வைத்த எம்பி செந்தில்குமார், uthayanithi யை மடக்கிய பொதுமக்கள், உச்சபட்ச கடுப்பில் mkstalin. இந்த வீடியோவில் ரீசெண்டாக நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், நம்முடைய பூமி பூஜை நாயகன் எப்படி பூமி பூஜை நாயகன் எம்பி செந்தில்குமார் உன்னை காலங்காத்தால எழுப்பி குளிப்பாட்டி சோத்தை போட்டு கூட்டிட்டு வந்ததுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணிட்டே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில திமுகவுடைய எம்பி செந்தில்குமார் அவர்கள் திமுகவுக்கே இப்ப ஆப்ப வச்சிருக்காப்புல. அதுலயும் மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், அங்க வட வட மாநிலத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் மாட்டு மூத்திரம் குடிக்கிறவங்க, மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத ஒரு விஷயத்த பேசி இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுகவுக்கு கொல்லி வச்சிருக்காப்புல எம்பி செந்தில்குமார். ஒட்டுமொத்தமா இப்ப காங்கிரஸ் இருக்கக்கூடிய முக்கியமான தலைகள்லாம் திமுகவுக்கு எதிராக கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிட்டு இருக்காங்க. இரண்டாவது விஷயம், சென்னை முழுவதும் வெள்ளத்தால தத்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல தங்களுக்கு இருக்க தங்களுக்கு நடந்த அந்த கஷ்டத்தை சொல்ல வந்த பொதுமக்களை ரொம்ப கேவலமா நடத்திருக்காங்க kn Nehru. அதுலயும் uthayanithi அவர்களை மடக்கி பிடிச்சு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க, எங்களை எங்களுக்கு இங்க வாழவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய துயரங்களை துன்பங்களை கொட்டிட்டு இருக்கும்போது உனக்கு அவ்வளவுதான் நேரம், உங்ககிட்டலாம் ரொம்ப நேரம் பேச முடியாதுன்னு சொல்லிட்டு பொதுமக்களை ரொம்ப மோசமா நடத்திய ஒரு வீடியோ பெரிய அளவுக்கு சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. முதல் விஷயம், சென்னை பெருமழை. சென்னையில புயல் காரணமா பெரிய அளவுக்கு சென்னை முழுவதும் வெள்ளம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை வந்து வாட்டி வதைத்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல ஒரு கூட்டம் பார்த்தீங்கன்னா சென்னையை காப்பாற்றிய திமுக, சென்னையை காப்பாற்றிய mkstalin அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக்லாம் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக சொல்ல போனா திமுகவுடைய சில முக்கியமான உடன்பிறப்புகள் திமுகவுக்கு முட்டு கொடுத்திருந்தவங்க கூட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வெள்ளத்தால மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டு பெரிய அவங்களுடைய கஷ்டங்களை சோசியல் மீடியாவில் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில uthayanithi அவர்கள் ஒரு பகுதிக்கு வராரு. வரும்போது அங்க ஒரு பெண்மணியும் அவருடைய கணவரும் பெரிய அளவுக்கு அவங்களுடைய மனக்குமுறல்களை கொட்டி தீர்க்கும் போது அது என்னன்னு கூட தெரியாம, அதாவது அவங்க சொல்லக்கூடிய அந்த விஷயத்தினுடைய அந்த உண்மைத்தன்மையை புரிஞ்சிக்காம, அவங்களுடைய வழிகளை வந்து புரிஞ்சிக்காம போற போக்குல உங்ககிட்ட இவ்வளோ நேரம் பேச முடியாதுன்னு சொல்லிட்டு kn Nehru அவர்கள் uthayanithi அவர்களை அங்கிருந்து கூட்டிட்டு போகக்கூடிய ஒரு வீடியோ.
அண்ணே வணக்கம்.
உள்ள போ, உள்ள போ, அந்த உள்ள அனுப்பாதீங்க. ஐயா, அமைச்சர் வர.
Look at the way
They are pulling me. Look at the way they are pulling me.
என்னம்மா என்னம்மா குடுமா குடுமா என்னம்மா?
I'm a school teacher and I'm suffering for the fact they're manhandling me.
என்ன என்ன வேணும்?
What nonsense is this?
நாங்க இருக்கிற Rajesh Nagar second main தண்ணி இருக்கு, அப்படியே நின்னுட்டு இருக்கு, ஒண்ணுமே பண்றது இல்ல.
Is this the way you just handle a teacher? She's pulling me.
இருங்க, சொல்லுங்க. இதுக்காக தானே வந்திருக்காங்க.
Is this the way you treat a lady?
என்ன ஏ, ஏம்மா, விடுமா, ஒண்ணும் இல்ல, சொல்லுங்க என்ன.
Huh? She's pushing, pushing and pulling. And the fellow
நம்ம சாயங்காலம் சாயங்காலம்னு சொல்றீங்களே ஒழிய, நாங்க இருக்கிற ராஜேஷ் நகர் செகண்ட் மெயின் ரோட்ல இருக்கோம்.
Huh?
வருஷம் வருஷம் தண்ணி வருது. இந்த தடவை தண்ணி அவ்வளவு வந்திருக்கு.
And just see the calls I made today.
Help line is no use. ஒருத்தரை எடுக்கிறதே கிடையாது.
Just see the calls I have made today.
Nobody is doing anything.
Nobody made, and he's telling me, and this one
இல்ல இல்ல, இப்ப உங்களுக்கு என்ன help?
இங்க தண்ணி உள்ளது ஃபுல்லா எடுக்கணும், தண்ணி ஃபுல்லா எடுக்கணும்.
this
ஏம்மா, என்ன ஹெல்ப் வேணும்னு கேளுங்க.
the தண்ணி நிக்குது சார்.
தண்ணி நிக்குது.
ராஜேஷ் Nagar second main வந்து பாருங்க.
Rajalakshmi Nagar second main road. Twenty years நாங்க சஃபர் பண்றோம்.
இல்ல இருமா, ஒரு motor வச்சு நீங்க தண்ணி எடுக்க சொல்லுங்க சார்.
One second sir, one second sir, one second sir, please.
இருமா.
நான் acting, I'm a school teacher.
Madam, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
They are pushing me and pulling me.
இந்த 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 வீடியோ தான். இந்த வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு. என்ன இது, ஓட்டு போடுறதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு மக்கள் தேவையா? அதுக்கப்புறம் உங்ககிட்ட பேசுறதுக்கு கூட எங்களுக்கு வந்து உரிமை கிடையாதா? நீ நாங்கள் பேசுறத காது கொடுத்து கூட உங்களுக்கு கேட்கறதுக்கு நேரம் இல்லையா? அவ்வளோதான் உங்ககிட்ட பேசுவாங்கன்னு சொன்னா அப்போ நீங்களாம் யாரு நீங்க அப்படின்னு சொல்லிட்டு kn Nehru அவர்களுக்கு எதிரான கருத்துக்களை பெரிய அளவுக்கு வந்து விமர்சனங்களை முன் வச்சுட்டு இருக்காங்க. இதுல uthayanithi அவர்கள் கூட அந்த அம்மாவுக்கு ஒரு ஆறுதல் சொல்லலை, அந்த அம்மாவினுடைய கஷ்டங்களை கேட்கல, அவர் பாட்டுக்கு நின்றுட்டு இருக்காரு. இந்த ஒரு காமெடி சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனக்குமுறல்களை ஆங்கிலத்தில் சொல்லிட்டு இருப்பாங்க. ஏமா நீ இவ்வளோ எமோஷ்னலாக பேசுறதெல்லாம் ஓகேம்மா, நீ பேசுகிற பார்த்தீங்களா அந்த இங்கிலீஷை யாருக்கிட்ட பேசணும்னு உனக்கு தெரியலையேம்மா அப்படின்ற மாதிரி தான் அவங்க என்னவோ சொல்கிறாங்க, நம்ம என்னவோ அப்படின்ற மாதிரி காது கொடுத்து கூட கேட்காம வந்து பார்த்தீங்கன்னா கடந்து போகிறாங்க. இது அந்த அம்மாவினுடைய குரல் மட்டும் கிடையாது, சென்னை முழுவதும் பல்வேறு மக்கள், பல்வேறு முதியவர்கள், பல்வேறு குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இக்கட்டான ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. மழை ஓய்ந்து கூட சாலைகளில் மட்டும்தான் நீர் பெரிய அளவுக்கு தேங்காமல் இருக்கு. பல இடங்கள், மக்கள் வசிக்கக்கூடிய பல்வேறு இடங்கள்ல பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளம் சூழ்ந்துட்டு இருக்கு, பவர் இல்லாமல் இருக்கு. தங்களுடைய கஷ்டங்களை வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு அவங்க சிக்கி தவிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பூசி மொழுகி மறைப்பதற்காக இவங்க சோசியல் மீடியாவில் வேற ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்றாங்க. சென்னையை காப்பாற்றிய முதலமைச்சர், சென்னையை காப்பாற்றிய திமுக. என்னத்தை சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அதாவது இருநூறு ரூபாய்க்காக நம்ம என்ன வேணாலும் முட்டு கொடுக்கலான்றத உடன்பிறப்புகள் கொஞ்சமாவது வந்து மாத்திக்கிறோம். அங்க பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியது உங்களை போன்ற என்னை போன்ற அப்பாவி மக்கள், அவங்களுடைய குடும்பம். அதனால நம்ம கட்சியினுடைய அந்த கட்சிக்கு முட்டு கொடுக்கறதெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு உண்மையான கள நிலவரத்தை வெளியில சொன்னா மட்டும்தான் மற்றவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா உதவுவதற்கு முன் வருவாங்க.
இந்த கஷ்டத்தை கூட வெளியில சொல்லாம அப்படியே பூசி மொழிகிட்டே இருந்தோம்னா வெளியிலிருந்து யாரும் உதவி செய்வதற்கு கூட முன் வர மாட்டாங்கன்றதான் என்னுடைய ஒரு ஆதங்கமான அந்த வீடியோவின் மூலமா நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். இரண்டாவது விஷயம், எம்பி செந்தில்குமார் இந்த திமுகவுடைய கதையை முடிக்கிறதுக்கு வெளியிலிருந்து யாரையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ஆட்களை வந்து கொண்டு வரலாம் தேவையில்லைங்க. திமுகவுடைய கதையை முடிக்கிறதுக்கு திமுகவுக்குள்ளேயே ஆட்கள் இருக்காங்க. அதை மறுபடியும் உறுதிப்படுத்திருக்காரு எம்பி செந்தில்குமார். ஏற்கனவே uthayanithi அவர்கள் சனாதானம் சம்பந்தமா தேவையில்லாத கருத்தை பேசி அது ஒட்டுமொத்தமா இந்தியா முழுக்கவும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்வலியை ஏற்படுத்தி ஐந்து மாநில சட்டமன்ற தேர்தலில் காங்கிரசினுடைய தோல்விக்கு மிகப்பெரிய ஒரு விஷயமா அது வந்து பார்க்கப்பட்டது. எக்கச்சக்கமானவங்க உதயநிதியினுடைய சனாதான பேச்சினுடைய விளைவுதான் இந்த பாஜகவினுடைய மூன்று மாநிலத்தினுடைய வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கக்கூடிய சமயத்துல நான் மட்டும் இதுல என்ன விதிவிலக்கா அப்படின்ற மாதிரி இந்த வேலியில மேயிற ஓனான தூக்கி திமுகவுடைய வேட்டிக்குள்ள விட்டுருக்காரு திமுகவுடைய எம்பி செந்தில்குமார். மன்றத்துல இப்போ வந்து பாத்தீங்கன்னா குளிர்கால கூட்டத்தொடர் வந்து தொடங்கியிருக்கு. பத்தொன்பது மசோதாக்கள் வந்து நிறைவேற்றக்கூடிய வேலைகள்ல மத்திய அரசு ஈடுபட்டிருக்கக்கூடிய சமயத்துல நேற்று, அதாவது ஐந்தாம் தேதி மக்களவையில திமுகவுடைய எம்பியான செந்தில்குமார் அவர்கள் ஐந்து மாநில மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், தெலுங்கானா, மிசோரம் சம்ம அந்த சட்டமன்ற தேர்தலினுடைய முடிவுகள் சம்பந்தமா பேசியிருந்தார். முக்கியமா என்ன பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் நாங்க வந்து பாத்தீங்கன்னா பொதுவா இந்தி பேசுற மாநிலங்களை பொதுவா நாங்க கோமுத்ரா மாநிலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கூப்பிடுவோம். அதாவது கோமியம் குடிக்கக்கூடிய மக்கள் அதிகமா இருக்கக்கூடிய மாநிலம், அந்த மாநிலங்கள்ல மட்டும்தான் பாஜகவால வெல்ல முடியும், தென்னிந்தியாவில பாஜகவால வெல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களை வந்து கேவலப்படுத்தக்கூடிய வகையில பேசியிருந்தார் எம்பி செந்தில்குமார். அது மிகப்பெரிய அளவுக்கு அதிர்வலையை ஏற்படுத்தியது. பாஜகவை சார்ந்தவர்கள் கடுமையான கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்கக்கூடிய சமயத்துல, அதாவது இந்தியா கூட்டணின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, திமுக மற்ற கட்சிகள்லாம் சேர்ந்து அந்த கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க கூட இப்ப செந்தில்குமாரை தூண் அப்படின்னு சொல்லிட்டு துப்பி எடுத்துட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்ல போனா காங்கிரஸ் வந்து பாத்தீங்கன்னா அதற்கு கடுமையான அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. முக்கியமா சொல்ல போனா காங்கிரசினுடைய எம்பியான ராஜீவ் சுக்லா அவர்கள் திமுகவுடைய அரசியல் வந்து வேறு, காங்கிரசினுடைய அரசியல் வேறு, இந்த விஷயத்துல காங்கிரஸ் வந்து பாத்தீங்கன்னா உடன்பாடு கிடையாது, காங்கிரஸ் கட்சி சனாதன தர்மத்தையும் கோமாதாவையும் வந்து நம்புகிறது, நாங்கள் அனைவரையும் நம்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காரு. அதுதான் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த முக்கியமான தலைவர் ஆச்சாரியா பிரேமாத் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவர் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுடைய தலைவர்கள் தொடர்ந்து இதே போன்று சனாதன தர்மத்திற்கு எதிராக பேசி கொண்டிருந்தால் பாஜக கோமூத்திர மாநிலங்கள்ல மட்டும் இல்லாமல் அனைத்து மாநிலங்கள்லையும் வந்து ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே சனாதானம் சம்பந்தமா அவங்க பேசிய விஷயம்தான் இந்த எலெக்ஷன்ல அப்படியே பிரதிபலிச்சிருக்கு. அதனால வாயை மூடிக்கிட்டு இருந்தாங்கன்னா போதும் அப்படின்ற மாதிரி சாணியை கரைச்சி செந்தில் பா செந்தில்குமாரினுடைய மூஞ்சிலே வந்து அப்பிருக்காப்புல காங்கிரசினுடைய முக்கியமான நபர்கள். குறிப்பா ஏற்கனவே uthayanithi அவர்கள் பேசியதனுடைய விளைவு தான் மூன்று மாநிலத்துல காங்கிரஸ் வந்து படுதோல்வி அடைந்ததற்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைகளை நம்பிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல மறுபடியும் செந்தில்குமார் இப்ப தேவையில்லாத விஷயம், வட மாநிலத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் மூத்திரம் குடிக்கிறவர்கள், கோமியம் குடிக்கிறவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை சீண்டக்கூடிய வகையில பேசியிருக்கிறதுனால வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இந்த ஒரு பேச்சு மிக பெரிய ஒரு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பப்படுது. இதனால செந்தில்குமாரின் மேல நம்முடைய முதலமைச்சர் mkstalin அவர்கள் கடுமையான அளவுக்கு கோபத்தில் இருந்துட்டு இருக்காங்களாம். அதனுடைய வெளிப்பாடு தான் இப்ப இந்த பேச்சுக்கு நான் பகிரங்கமா மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க, சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா மண்டிட்டு இருக்காப்புல senthil Kumar M P. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த செந்தில்குமார் எம்பிக்கு கொஞ்சமாவது மண்டையில ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. கோமியம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது, கோமாதா அப்படின்னு சொல்லப்படக்கூடியது இந்துக்கள் வணங்கக்கூடிய கடவுள்கள். இன்னைக்கு இன்னைக்கு கிராமத்துல இன்னைக்கு கூட போய் பார்த்தீங்கன்னா காலையில எழுந்த உடனே பசு தொழுவத்துல போயிட்டு சாணி கொண்டு வந்து அதை வந்து பார்த்தீங்கன்னா தொளிப்பாங்க, வீட்டுக்கு முன்னாடி தொளிப்பாங்க. அதனால எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அறிவியல் பூர்வமாகவே நிரூபிக்கப்பட்டிருக்கு. கோமியத்தை கொண்டு வந்து வீடுகளில் தொளிப்பாங்க சுத்தப்படுத்துவதற்காக. அதனால ஒரு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வணங்கக்கூடிய ஒரு தெய்வமா வந்து கோமாதாவை பார்த்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது செந்தில்குமார் போன்ற ஒரு நபர்கள் வந்து கோமாதாவை இழிவுபடுத்துறோன்ற போர்வையில இந்துக்களை இழிவுபடுத்திட்டு இருக்காங்க. எப்படி மூன்று மாநிலத்துல காங்கிரசுக்கும் காங்கிரசினுடைய கூட்டணி கட்சிகளுக்கும் சங்கு ஊதுனாங்களோ மக்கள், அதே போல இந்த இது போன்ற கேவலமான பேச்சுகளுக்கு சரியான பதிலடியை நாடாளுமன்ற தேர்தலில் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உறுதியா நம்புறேன். கண்டிப்பா செந்தில்குமாரினுடைய பேச்சு ரொம்ப கேவலமான ஒரு பேச்சு. இதற்கு வடமாநில மக்கள் சரியான அடியை வந்து தேர்தலில் கொடுத்தே தீர வேண்டும்.